வேலை முடிச்சு ராத்திரி பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவார். அதே மாதிரி அன்னைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு வரவர் வரல. அவங்க அம்மா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, கிடைக்கல. அப்புறம் அவர் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சுவிட்ச் ஆஃப்னு வருது. உடனே காலையில் போய் அவங்க ஃப்ரெண்டு மற்றவங்கெல்லாம் போய் கேட்குறாங்க, யாரும் எனக்கு தெரியாது தெரியாதுங்கிறாங்க. ஆவியூர் போலீஸ் ஸ்டேஷன் போய் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி ஆவியூர் போலீஸ் ஸ்டேஷன் போய் இவங்க சொல்கிறாங்க. சொல்லி புகாரை எழுதி கொடுக்குறாங்க, காணோம் அப்படின்னு. அப்போது அந்த போலீஸார் வந்து மேன் மிஸ்ஸிங்கில் எஃப்ஐஆர் போட்டு அவரை தேடுறாங்க. அவரோட நண்பர்கள் யார், என்ன ஏது, அவங்க எங்கெங்கே இருக்காங்க, அவங்க ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டு விசாரிக்கிறாங்க. அந்த காணாமல் போன மணிகண்டனை நாங்கள் தான் கொன்னோம் அப்படிங்கிறாங்க. காவல்துறைக்கு உடனே ஷாக்கு. என்னடா அவனை காணோம்னு தேடிட்டு இருக்கு, நீங்கள் கொலை பண்ணங்கிறீங்க, ஏன் கொலை பண்ணீங்க, எதுக்கு பண்ணீங்க, எந்த இடத்துல கொலை பண்ணீங்க, பாடி எங்கே அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி அடுக்கிறாங்க. இந்த பாரதி ராஜாவும் விக்னேஸ்வரனும் இறந்து போன, அதாவது காணாமல் போன மணிகண்டனுக்கு உயிர் நண்பர்கள். இந்த மூணு பேரும் தான் எப்போ பார்த்தாலும் சினிமாவுக்கு போகிறது, ஊர் சுற்றுறது, எதுக்காக இருந்தாலும் ஒன்றா தான் போவாங்க வருவாங்க. இந்த மணிகண்டன் அவன் வந்து பாரதி ராஜா கிட்ட கொஞ்சம் பணம் கடன் வாங்கியிருக்கான். வாங்கிட்டு அந்த பணத்தை திருப்பி வாங்குவான், கொடுப்பான். அது மாதிரி எங்கள் நண்பர்களுக்குள்ள அது பழக்கம். ஆனால் இப்போ கடைசியாக வாங்கின பணத்தை கொடுக்கவே இல்லை. அவன் கேட்டதுக்கும் சரியான முறையில் பதில் இல்லை, தெனாவட்டான பதில் வருது. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு மனசு கஷ்டமாகுது. இதுக்கிடையில் இவங்க மூணு பேருக்கும் சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. யார்? Girl friends. மணிகண்டனோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை அவன் பாரதி ராஜா கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறான். அவன் பேசுகிறான், பழகுறான். இது இவனுக்கு இன்னும் கொஞ்சம் கடுப்பாகுது. கடுப்பாகி அவங்ககிட்ட போய் சண்டை போடுறான். பொண்ணுக்கிட்ட பேசினாலும் பேச விட மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி கடுப்பாயிடறான். கடுப்பாகி இவங்களுக்குள்ள ஒரு மோட்டிவே உருவாயிருது. அப்போ அவன் ஒரு பிளான் பண்ணுறான், இவனை எப்படியாவது போட்டு தள்ளணும் அப்படின்னு. நமக்குள்ளே எதுக்கடா சண்டை, நம்ம சமரசமாக போய் முன்னாடி ஃப்ரெண்டாக எப்படி சுற்றிட்டு இருந்தோமோ, ஜாலியாக இருந்தோமோ அது மாதிரி சுற்றலாம் வா அப்படிங்கிறாங்க. சரி, அவனும் சரி நமக்கு சமரசமாக போகிறதுல ஒன்றும் ஆட்சேபம் இல்லைங்கிறாங்க. சரி அதை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சாராயம் குடிக்கிறதுக்கு போகிறாங்க. தண்ணி அடிக்கையில் என்ன பண்ணுறாங்க, பாரதி ராஜா இவனுக்கு அதிகமாக ஊற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஃபுல்லாக இவன் வந்து ஒரு அன்கான்ஷியஸ் ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அளவுக்கு ஊற்றி கொடுத்துட்டு அவன்கிட்ட இருந்த கத்தி எடுத்து அவன் கழுத்தை எடுத்துறான். அங்கே பக்கத்தில் ஒரு ஓடை ஒன்று போகுது. அந்த ஓடையில் தூக்கி போய் பாடியை தூக்கி போட்டுறாங்க. அதே மாதிரி அந்த இது இருக்கு இல்லையா நம்ம தலை, அதையும் தள்ளி தூக்கி வீசுறாங்க. வீசிட்டு அந்த பாடி மேலே ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்சுருவாங்க. அந்த உடனே என்ன யோசிக்கிறாங்க, சரி இது அழுக ஆரம்பிச்சிருச்சுன்னா ஸ்மெல்லு வரும், அப்புறம் பப்ளிக்லாம், ஏன்னா பப்ளிக் வந்து அந்த பக்கம் வரக்கூடிய பகுதி கிடையாது. அதனால அந்த இடத்துல வாசனை வந்து நான் இந்த மாதிரி நாற்று அடிக்குன்னு தேடி வருவாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த கோழி கடையில் உள்ள இறைச்சியோட குடல் கால்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல ஃபுல்லாக தூவி விட்டுறாங்க. தூவி விடுறது மட்டும் இல்லை, ஒரு நாய் இறந்து கிடக்கு, அந்த நாயையும் தூக்கி கொண்டு வந்து அங்கே போட்டுறாங்க. இவங்க சொல்றத போலீஸ் முதல்ல சொன்னதை நம்ப மாட்டாங்க. இவங்க சொல்றதை வச்சு அந்த இடத்துக்கு இவனை கூப்பிட்டு போய் எந்த இடத்துல பண்ண, எங்க பாடியை போட்ட, எங்க வச்சேன்னு கேட்பாங்க. அந்த எல்லாத்தையும் தேடி பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாடியை பார்ப்பாங்க. பாடி அங்கே இருக்கு சொன்னபடி, தலையை முண்டமா பாடி இருக்கு அந்த இடத்துல கல் வச்சு அது மாதிரி அழுகி போய் இருக்குது.
அந்த இடத்துல இருக்கு.
அப்புறம் தலையை எங்கடா போடணும்னு கேட்டால் அந்த பக்கம் தூக்கி வீசினாங்கிறாங்க. அப்புறம் அந்த இடத்துல போய் தேடி பார்த்தா கிடைக்கல. உடனே ஜேசிபி எந்திரத்தை வர வச்சு கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரம் தோண்டி எடுத்திருக்காங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், madurai யை சேர்ந்த மணிகண்டன் ஒரு நபரை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு வயசு ஆகுது சார். டிரைவராக ஒர்க் பண்ணுறாரு. அவர் கூட பழகின நண்பர்களே வந்து தலையை தூக்கி கொலை பண்ணியிருக்காங்க அவர். ஆனால் கூட பழகின நண்பர்களே கொலை பண்ணிட்டு அவங்களே சரண்டர் ஆயிருக்காங்க சார். இந்த கேஸை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
அதாவது மணிகண்டன் வந்து ஆவியூர் அப்படிங்கிற ஊரில் உள்ள ஒரு தனியார் கம்பெனியில் கார் டிரைவராக வேலை செய்கிறாரு. அது விருதுநகர் மாவட்டம். ஆனால் இவருக்கு சொந்த ஊர் வந்து வீடு, எங்கள் அம்மா எல்லாம் இருக்கிறது வந்து madurai யில். அங்கேருந்து டெய்லி வேலைக்கு வந்துட்டு போவார். வேலை முடிச்சு ராத்திரி பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவார். அதே மாதிரி அன்னைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு வர்றது வரல. அவங்க அம்மா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, கிடைக்கல. அப்புறம் அவர் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சுவிட்ச் ஆஃப்னு வருது. உடனே காலையில் போய் அவங்க ஃப்ரெண்டு மற்றவங்கெல்லாம் போய் கேட்குறாங்க, யாரும் எனக்கு தெரியாது தெரியாதுங்கிறாங்க. உடனே வந்து போலீஸ் ஸ்டேஷனில், இவன் வேலைக்கு தானே போனான், அதனால் லோக்கலில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அங்கே போய் சொல்லுங்கள், அது வேலைக்கு போனது ஆவியூர், ஆவியூர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி ஆவியூர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவங்க சொல்கிறாங்க. சொல்லி புகாரை எழுதி கொடுக்குறாங்க, காணோம் அப்படின்னு. அப்போது அந்த போலீஸார் வந்து மேன் மிஸ்ஸிங்கில் எஃப்ஐஆர் போட்டு அவரை தேடுறாங்க. அவரோட நண்பர்கள் யார், என்ன ஏது, அவங்க எங்கெங்கே இருக்காங்க, அவங்க ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டு விசாரிக்கிறாங்க. இதுக்கிடையில திடீர்னு ஒரு மூன்று பேர், ஒரு பதினாறு வயது சிறுவனும் ரெண்டு வாலிபர்களும் அந்த ஆவியூர் காவல் நிலையத்தில் வந்து ஆஜராகிறாங்க, சரண் அடைகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காணாமல் போன மணிகண்டனை நாங்கள் தான் கொன்னோம் அப்படிங்கிறாங்க. காவல்துறைக்கு உடனே ஷாக்கு, என்னடா அவனை காணோம்னு தேடிட்டு இருக்கு, நீங்கள் கொலை பண்ணங்கிறீங்க, ஏன் கொலை பண்ணீங்க, எதுக்கு கொலை பண்ணீங்க, எந்த இடத்துல கொலை பண்ணீங்க, பாடி எங்கே அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி அடுக்கிறாங்க. அப்புறம் கேட்குறப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த அதில் பாரதி ராஜா ஒருத்தன் பேர், இன்னொருத்தன் பேர் விக்னேஸ்வரன், இன்னொருத்தன் பதினாறு வயசு சிறுவன். இந்த பாரதி ராஜாவும் விக்னேஸ்வரனும் இறந்து போன, அதாவது காணாமல் போன மணிகண்டனுக்கு உயிர் நண்பர்கள். இந்த மூணு பேரும் தான் எப்போ பார்த்தாலும் சினிமாவுக்கு போகிறது, ஊர் சுற்றுறது, எதுக்காக இருந்தாலும் ஒன்றா தான் போவாங்க வருவாங்க. இப்படி இருக்கையில் இந்த மணிகண்டன் அவன் வந்து பாரதி ராஜா கிட்ட கொஞ்சம் பணம் கடன் வாங்கியிருக்கான். வாங்கிட்டு அந்த பணத்தை திருப்பி வாங்குவான் கொடுப்பான். அது மாதிரி எங்கள் நண்பர்களுக்குள்ள அது பழக்கம். ஆனால் இப்போ கடைசியாக வாங்கின பணத்தை கொடுக்கவே இல்லை. அவன் கேட்டதுக்கும் சரியான முறையில் பதில் இல்லை, தெனாவட்டான பதில் வருது. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு மனசு கஷ்டமாகுது. இதுக்கிடையில் இவங்க மூணு பேருக்கும் சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. யார்? Girl friends.
Girl friends.
ஆமாம், அதில் மணிகண்டனோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை அவன் பாரதி ராஜா கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறான். அவன் பேசுகிறான், பழகுறான். இது இவனுக்கு இன்னும் கொஞ்சம் கடுப்பாகுது. கடுப்பாகி அவங்ககிட்ட போய் சண்டை போடுறான். யார்கிட்ட? பாரதி ராஜா கிட்ட. நீ என்னடா இது மாதிரி வந்து எங்க நான் பழகுற என்னோட ஃப்ரெண்டுகிட்டலாம் போய் நீ பழகுற, பேசுகிற, வைக்கிற அப்படின்னு சொல்லி தகராறு பண்ணுறான். உடனே அவன் நினைக்கிறான், காசையும் வாங்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறான், பொண்ணுக்கிட்ட பேசினாலும் பேச விட மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி கடுப்பாயிடறான். கடுப்பாகி எங்களுக்குள்ள ஒரு மோட்டிவே உருவாயிருது. அப்போ அவன் ஒரு பிளான் பண்ணுறான், இவனை எப்படியாவது போட்டு தள்ளணும் அப்படின்னு. நம்மளோட காசையும் வாங்கிட்டு ஏமாத்திட்டான், பொண்ணுக்கு வந்து பேசினாங்கன்னா அவனுக்கு தெரிஞ்ச பொண்ணுக்கு தான், அவனுக்கு பழக்கமான பொண்ணு, ஏன்ட்ட பேசினா நான் பேசினா என்ன இருக்குது அப்படின்னு இவனுக்கு நினைப்பு
இதை ஒரு காரணமாக வச்சு கொலை பண்ண ட்ரை பண்ணுறாரு.
காரணம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டான். முடிவுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட நாள் காணாமல் போனான்னா அன்னைக்கு வந்து என்ன பண்ணுறான், மணிகண்டனை காலி பண்ணணும்னு பாரதி ராஜா திட்டம் போடுறான்.
ம்
திட்டம் போட்டு தான் ஃப்ரெண்டுகிட்ட சொல்கிறான். சொல்லி அவனுக்கு தெரிஞ்ச ஒரு பையன், பதினாறு வயசு பையனையும் சேர்ந்து அந்த குறிப்பிட்ட நாள் இன்னைக்கு இவன் வேலை செய்யக்கூடிய அந்த ஃபேக்ட்ரிக்கு அந்த ஆவு அந்த ஆவியூருக்கு வந்துடுறாங்க. வந்து வெளியே இருந்துட்டு வெயிட் பண்ணுறாங்க. அவன் முடிஞ்சு வெளியே வரான். வந்த உடனே அவன்கிட்ட பேசுகிறாங்க. பேசி இது மாதிரி பாரதி ராஜா தான் பேசுகிறான், நமக்குள்ளே எதுக்கடா சண்டை, நம்ம சமரசமாக போய் முன்னாடி ஃப்ரெண்டாக எப்படி சுற்றிட்டு இருந்தோமோ ஜாலியாக இருந்தோமோ அது மாதிரி சுற்றலாம் வா அப்படிங்கிறாங்க. சரி அவனும் சரி நமக்கு சமரசமாக போகிறதுல ஒன்றும் ஆட்சேபம் இல்லைங்கிறாங்க. சரி அதை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சாராயம் குடிக்கிறதுக்கு போகிறாங்க. எல்லாம் சேர்ந்து அந்த அவர் வேலை செய்கிற ஃபேக்ட்ரிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற காட்டு பகுதிக்கு மதுபானங்களை வாங்கிக்கிட்டு அங்கே போய் உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க. தண்ணி அடிக்கையில் என்ன பண்ணுறாங்க, பாரதி ராஜா இவனுக்கு அதிகமாக ஊற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஃபுல்லாக இவன் வந்து ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அளவுக்கு ஊற்றி கொடுத்துட்டு அவன்கிட்ட இருந்த கத்தி எடுத்து அவன் கழுத்தை எடுத்துடுறான், தலையை எடுத்துடுறான்.
தலையில
எடுத்து கொடி போட்டுட்டு அதுக்கப்புறமா இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அங்கே பக்கத்தில் ஒரு ஓடை ஒன்று போகுது. அந்த ஓடையில் தூக்கி போய் பாடியை தூக்கி போட்டுறாங்க. அதே மாதிரி அந்த இது இருக்கு இல்லையா நம்ம தலை, அதையும் தள்ளி தூக்கி தூக்கி வீசுறாங்க. வீசிட்டு அந்த பாடி மேலே ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்சுருவாங்க. இந்த கல் வச்சு பாடி மேலே தண்ணி கொஞ்சம் அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்கு, அதில் அது ஓடாது. அந்த உடனே என்ன யோசிக்கிறாங்க, சரி இது அழுக ஆரம்பிச்சிருச்சுன்னா ஸ்மெல்லு வரும், அப்புறம் பப்ளிக்லாம், ஏன்னா பப்ளிக் வந்து அந்த பக்கம் வரக்கூடிய பகுதி கிடையாது. அதனால அந்த இடத்துல வாசனை வந்து நான் இந்த மாதிரி நாற்று அடிக்குன்னா தேடி வருவாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த கோழி கடையில் உள்ள இறைச்சியோட குடல் கால்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல ஃபுல்லாக தூவி விட்டுறாங்க. தூவி விடுறது மட்டும் இல்லை, ஒரு நாய் இறந்து கிடக்கு, அந்த நாயையும் தூக்கி கொண்டு வந்து அங்கே போடுறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு பேட் ஸ்மெல் இருக்கு அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு சரி நாய் இறந்து கிடக்கு, அது மாதிரி கோழி இதெல்லாம் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க போயிடுறாங்க.
இந்த பேட்ஸ்மேன் வந்து நாய் தான், நாய் அடுத்தனால அப்படி இருக்கு.
அப்புறம் அங்கேருந்து இவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த விஷயத்த அவங்க எப்போ சொல்கிறாங்கன்னா போலீஸ் விசாரிக்கையில் சொல்கிறாங்க.
இல்லை சார், இவ்வளோ வந்து பக்கவா பிளான் பண்ணி இந்த கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏன் சார் அவங்க போய் சரண்டர் ஆகுறாங்க?
அதாவது காவல்துறை வந்து இவங்க புகார் கொடுப்பாங்க, இந்த மாதிரி போலீஸ் வந்து தேட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் காவல்துறை எப்படி தேடுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவனுக்கு யார் நண்பர்கள், முதல்ல அவனோட உறவினர்கள் யார், புகார் கொடுத்தது அவங்க அம்மா. அம்மாவுக்கு புகார் கொடுத்தாங்கன்னா அவங்க அம்மாவோட நம்பரை கூட பார்ப்பாங்க, அவங்களோட உறவினர்கள், அவங்க தம்பி, அண்ணன் தம்பி, மாமன், மச்சான் எல்லாம் பார்ப்பாங்க. அதை விட நண்பர்கள், அதுதான் இப்போ ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் நண்பர்கள் அவங்க அம்மாவை கேட்பாங்க. அப்போ அவங்க பேரை சொல்றாங்க. இவங்க பேரை சொல்லதுக்கு அப்புறம் இவங்களை தேட ஆரம்பிப்பாங்க. அவன் நம்பர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவன் எடுத்தானா போலீஸ் காவல்துறை வந்து நம்மளை தேடுது அப்படின்னா அவன் உஷாராயிடுவான். அப்புறம் அவன் வீடை தேடி வருவாங்க. இவன் வந்து நேராக ஆஜராயிட்டான்னா அதோட சரி ஆஜராகி என்ன பதில் சொல்றாங்களோ சொல்லட்டும் வாங்கிக்குவாங்க. அப்புறம் வெரிஃபை பண்ணுவாங்க. அது அப்புறம் அதுக்கப்புறம் இவன் வந்து வந்துட்டான்னா சரி, வரல அப்படின்னா இவனை தேடி ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கையில அவனோட இறந்து போனான் இல்லையா, அவனோட போனுக்கு யாரெல்லாம் கடைசியா பேசியிருக்காங்க அப்படின்னு கால் டீட்டெயில்ஸ் எடுப்பாங்க. அதுல பார்த்தா இவன் தானே பேசியிருக்கான்.
இவ்வளோ காவல்துறை வந்து இவ்வளோ விஷயங்கள் பார்ப்பாங்கன்றதை யோசிச்சுதான் அவங்க சரண்டர் ஆகுறாங்க.
ஆமா, அதாவது வேற வழி இல்லை.
ஆனா
அதாவது காவல்துறை கண்டுபிடிச்சிட்டாங்க, பிடிச்சாங்கன்னா நமக்கு கை காலை உடைச்சிருவாங்க, இல்லைன்னா காலில் சுடுவாங்க, இல்லைன்னா என்கவுண்டர் பண்ணிடுவாங்க. அதனால நம்மளே போய் சரண்டர் ஆகணும். யாரோ ஒரு அட்வொகேட்டை கேட்டிருப்பாங்க, அவங்க சொல்லியிருப்பாங்க நீங்களே போய் ஆஜராயிருங்க, அப்புறம் கோர்ட்டில் கேஸ் கேஸ் எல்லாம் நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால அது சரண்டர் ஆயிருக்காங்க.
ஆனா அந்த பாடியை வந்து தூக்கி போடுறாங்க இல்லையா சார்? ஆனா அந்த தலையை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கே பதினேழு மணி நேரம் காவல்துறை தேடி இருக்காங்க சார்.
அதான் அதான் அதை தான் சொல்ல வந்தேன். இப்போ என்னன்னா, இவங்க சொல்றத போலீஸ் முதல்ல சொன்னதை நம்ப மாட்டாங்க. இவங்க சொல்றதை வச்சு அந்த இடத்துக்கு இவனை கூட்டிட்டு போய் எந்த இடத்துல பண்ண, எங்க பாடியை போட்ட, எங்க வச்சேன்னு கேட்பாங்க. அந்த எல்லாத்தையும் தேடி பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாடியை பார்ப்பாங்க. பாடி அங்க இருக்கு சொன்னபடி, தலையை முண்டமா பாடி இருக்கு அந்த இடத்துல, கல் வச்சு அது மாதிரி அழுகி போய் இருக்குது.
அந்த இடத்துல இருக்கு பாடி.
அப்புறம் தலையை எங்கடா போடணும்னு கேட்டால் இந்த பக்கம் தூக்கி வீசினாங்கிறாங்க. அப்புறம் அந்த இடத்துல போய் தேடி பார்த்தா கிடைக்கல. உடனே ஜேசிபி எந்திரத்தை வரவழைச்சு கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரம் தோண்டி எடுத்திருக்காங்க. தேடி தோண்டி எடுத்திருக்காங்க. இப்போ இதுல வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க மூணு வரையும். இது போக இன்னும் ரெண்டு பேர் இதுல உதவி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவங்களையும் தேடிட்டு இருக்காங்க. அவங்க அப்ஸ்காண்டிங்கா இருக்காங்க. கூடிய விரைவில் அவங்களையும் பிடிச்சிருவாங்க.
இல்லை சார், இவங்க பார்த்தீங்கன்னா கூட பழகுன நண்பனையே பார்த்தீங்கன்னா ஒரு பணத்துக்காகவும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுக்காகவும் பண்றதுக்காக நோக்கம் இருக்குமா சார் இது வந்து?
ரெண்டுமே பெரிய விஷயம் தானே. ஒன்று பணம், பணம் தான் உலகத்திலே பிரதானம்.
ஆனா எப்படி இருந்தாலும் ஃப்ரெண்டு தரதுன்னு போறாரு.
ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம்லாம் போச்சு. இப்போ எல்லாம் அந்த அந்தந்த சமயத்துல அதோட சரி. ஃப்ரெண்டுன்னு நினைச்சான்னா அவன் கூட பழகுன பொண்ணை கூட்டு இவன் பேசுவானா, இவன் பழகுவானா? அப்போ இவனுக்குள்ள ஒரு முறையற்ற ஒரு வாழ்க்கை தான் இருந்திருக்கு. ஒரு நட்பு அப்படின்னா கடன் வாங்கினா கொடுக்கணும், அது கொடுக்காதது இவனோட தப்பு. கொடுக்க முடியலன்னா இப்போ கொடுக்க முடியல பின்னாடி தரேன்னா சொல்லணும், அதுவும் சொல்லலை. அப்போ அவன் வந்து இவனை ஏமாத்தணும்னு நினைக்கிறான். யாரு? இறந்து போனவன். அவன் வந்து நம்ம ஏமாற்றப்பட்டவன், நண்பனா இருந்து கூட நம்மளை ஏமாத்திட்டானே அப்படின்னு அவனுக்கு கோபம்.
அதுக்குன்னு இவ்வளவு கொடூரமா தலையை துண்டித்து கொலை பண்ற அளவுக்கு போவாங்களா சார்?
அது அதுல பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் அதில் வந்துருது. அடுத்தால ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்கள் மேட்டர். இவங்க எல்லாருமே நல்லவங்க கிடையாது. இவங்க கூட பழகுறதுக்குன்னு சில பெண்கள், அந்த பெண்கள் நல்லவங்களா கெட்டவங்களா நமக்கு தெரியாது, விசாரணை அதிகாரிக்கு தான் தெரியும். ஆனா இவன் கூட பழகின பெண்ணை அவன் கூட்டு வச்சு பேசுறான் அப்படின்னா அப்ப அந்த பெண் வந்து அவன் கூட பேசுறா அப்படிங்கிறது வந்து எந்த வகையில சரி அப்படின்னு எனக்கு புரியல. ஒருவேளை நட்பு ரீதியில பேசுறாங்களா, இல்ல வேற மாதிரி பழகுறாங்களா,
அதுக்குன்னு இவ்வளவு கொடூரமா பண்ணுவாங்களா சார்?
அப்போ அதுல ஏதோ பிரச்சனை இருக்கு. அப்ப இவன் கண்டிச்சிருக்கான், இறந்து போனவன் அவனை கூப்பிட்டு எப்படிடா நீ நான் பழகுற பொண்ணுகிட்ட நீ பேசலாம், அப்ப அங்க ஏதோ முறையற்ற உறவு இன்னும் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இருக்குன்னு நான் சொல்லல, ஏன்னா நமக்கு தெரியாது. அதனாலதான் அவனுக்கு அவ்வளவு கோபம் வந்திருக்கு.
இல்லை சார், இவங்க வந்து ஒரு கோவத்துல பண்றாங்கன்னா இவ்வளவு பிளான் பண்ணி கூட்டிட்டு வந்து மது குடிக்க வச்சு அதுக்கப்புறம் தலையை துண்டித்து இப்படி பண்றாங்க இல்லையா சார்? இவங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்றவங்க மாதிரியே தெரியலையே, பிளான் பண்ணி இவ்வளவு பக்கவா பண்ணியிருக்காங்கல்ல.
அதாவது இப்போ வந்து மீடியாக்கள் எல்லா விதமான விஷயங்களும் வருது. உலகத்துல எங்கெங்க எப்படி எப்படி பண்றான், எந்த மாதிரி அதை மறைக்கிறான், எப்படி அவன் மாட்டிக்கிறான், எப்படி தப்பிக்கிறான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து போதை பவுடர் தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிறது கூட இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன்ல கிடைக்குது. அந்த தகவல்கள் கிடைக்குது. அந்த தகவலின் பேர்ல எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதாவது நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுல கெட்ட விஷயங்களை தான் நிறைய கத்துக்கிறாங்க. நம்ம கொடுங்கூரை சேர்ந்த சுரேஷ்குமார் அப்படின்னு ஒருத்தர், அவருக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும் வயசு, கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்கு. அவர் வந்து டெலிவரி பாயாக வேலை செய்கிறார். அவர் வந்து ஒரு நாள் அவர் வீட்டுக்கு வேலைக்கு வந்தார். திருப்பி அவர் போகலை வீட்டுக்கு. அவர் மனைவி தேடுறாங்க. தேடி கொடுங்கையூர் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இவர் வேலை செய்கிறது வந்து என்எஸ்சி பஸ் ரோட்ல. அவர் நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களும் சொல்கிறாங்க, ஆமாம்மா வெளியே போனார், டெலிவரி பண்ணார், வரல அப்படிங்கிறாங்க. இது ஒரு பக்கம். அடுத்த நாள் காலையில் யானைக்கவுனி போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் ஆகுது. என்ன அப்படின்னா, அந்த என்எஸ்சி பஸ் ரோட்லேயே ஒரு ஜங்ஷனில் ஒரு கட்டப்பை இருக்குது. அந்த கட்டப்பையில் பார்த்தா மேலே நியூஸ் பேப்பர் இருக்குது, இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர். அதுக்குள்ள பிளாஸ்டிக் இதில் வந்து பார்த்தா ஒரு மனிதனோட முகம் இருக்கு. தலை இல்லாமல், கால் இல்லாமல், கை இல்லாமல் மட்டும் அந்த பிளாஸ்டிக் பையில சுற்றி அதுக்கு மேலே டெக்கான் கிரானிக்கல் அப்படின்னு அப்போ அந்த காலத்தில் ஒரு ஃபேமஸான பத்திரிக்கை, அது ஒரு ரூபா தான். அந்த பத்திரிக்கை வந்து மூணு மொழியில வரும், இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி. அந்த பத்திரிக்கை சுற்றி இருக்கு மேலே வச்சு அந்த கட்டப்பையில் இருக்கு. அதுல இருந்து இன்னொரு தூரத்துக்கு கொஞ்சம் தூரம் போயிடுச்சுன்னா இன்னொரு ஜங்ஷன்ல பார்த்தா கால் ரெண்டும் மட்டும் வெட்டப்பட்டு இதே மாதிரி பிளாஸ்டிக் பையில சுத்தப்பட்டு அதுக்கு மேலே பேப்பர் வச்சு கட்டப்பை ஒன்று. இன்னொன்று பார்த்தா சட்டன நாயக்கர் தெருன்னு பெரிய லிமிட், அங்கே பார்த்தா ரெண்டு கை மட்டும் வெட்டப்பட்டு இதே மாதிரி டெக்கான் கிரானிக்கல் இதே மாதிரி பையில இருக்கு. இது எல்லாமே ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள மூணு வந்துடுது. அப்புறம் அவனோட பேண்ட் பாக்கெட் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தாச்சுன்னா அதில் ஒரு ஐடி கார்டு. அந்த ஐடி பார்த்தா அந்த சுரேஷ்குமார் காணாம போனார்ல, அவர் தான் ஆமாம்.
அந்த டெலிவரி பாய்.
அவனே அவருக்கு தகவல், அவர் மனைவிக்கு தகவல் சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு இவர் தாங்கிறாங்க. ஆனால் தலை கிடைக்கல, தலை கிடைக்கல. அந்த உடனே காவல்துறைக்கு அப்போ இவங்க வேலை செய்கிற கம்பெனியில் வேலை செய்கிற பையங்க இருக்கு, மற்றவங்க இருக்காங்கல்ல, அவங்க நம்பரை வாங்கி அவங்கள அவங்கள பிடிக்கிறாங்க. அவங்கள போய் விசாரிச்சா அவங்களும் சொல்கிறாங்க, சார் நேற்று சாயந்தரம் வரைக்கும் இருந்தார், அதுக்கு மேலே எங்கே போனான்னு தெரியாது. சரி, நேற்று எவ்வளோ டெலிவரி பண்ணார்? நேற்று அஞ்சு கிலோ நகை வந்தது அவருக்கு. அவரு மூணு கிலோ டெலிவரி பண்ணிட்டாரு. இன்னும் ரெண்டு கிலோ டெலிவரி பண்ண போனவர் வரல. அப்போது தெரிஞ்சு போச்சு அந்த ரெண்டு கிலோவுக்காக தான் இந்த நடந்திருக்கு.
இந்த காவல்துறை எப்படி கண்டுபிடிச்சாங்க?
ஆ அதுதான் இப்போ இது, அதுதான் சேலஞ்ச். என்னன்னா, செஞ்சது யாரு, நகை எங்கே போச்சு, எங்கே நடந்தது, எப்படி நடந்தது, இதை தான் விசாரிக்கிறாங்க காவல்துறை. எதுவுமே தெரியாது, எந்த குழுவும் கிடையாது.
ஒரு க்ளூவுமே இருக்காது.
இது கிட்டத்தட்ட காவல்துறை பத்து தனிப்படைகள் போட்டு விசாரிக்கிறாங்க யானைக்கவுனி காவல் நிலையத்தில் இது பண்ணி. அப்படி விசாரிச்சுட்டு இருக்கையில காவல்துறைக்கு சரியான தடயங்கள் எதுவுமே கிடைக்கல. முதல்ல என்ன பண்றாங்க, இறந்து போனவரோட செல்போன் அதை எடுக்கிறாங்க. அந்த செல்போனை எடுத்து அந்த குறிப்பிட்ட நாள் அவர் இறந்து போனார் இல்லையா, அன்னைக்கு யாருக்கிட்ட கடைசியா பேசியிருக்காரு அப்படின்னு பாக்குறாங்க. அப்போ பார்த்தா அவர் வந்து கடைசியா ஒரு பெண்கிட்ட பேசியிருக்காரு, ராஜலட்சுமின்னு ஒரு பெண்கிட்ட பேசுறாரு. அந்த ராஜலட்சுமி கிட்ட ஆறு அஞ்சுக்கு என்னமோ பேசுறாரு. அப்ப அந்த ராஜலட்சுமி நம்பர் கிடைக்குது. அவங்க அட்ரஸ் ஃபோல்டர் அட்ரஸ் எடுக்கிறாங்க. அந்த ராஜலட்சுமி பிடிக்கிறாங்க. அவங்க கேட்குறப்போ அவங்க என்ன சொல்றாங்க, அம்மா நானும் இதை மாதிரி வந்து நகை கடைகளில் வேலை பார்த்தேன், அப்போ இவர் பழக்கம் எனக்கு அதனால அடிக்கடி நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக பேசிக்குவோம். அன்னைக்கு என்ன பேசினாரு, இல்லை சும்மா தான் எங்கே இருக்கு எப்படி இருக்கு என்னன்னு பேசியிருந்தாரு. சரி என்ன பேசி பேசி முடிச்சுட்டு என்ன சொல்லிட்டு வச்சாரு, பேசிட்டு இருக்கல ஆடு சத்தம் கேட்டது, அவ்வளோதான் கட்டாயி போச்சு அப்படிங்கிறது. அப்போ என்ன அர்த்தம், அப்போதான் வந்து அவர் செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு அர்த்தம்.
யாரோ கொலை பண்ணிருக்கு.
உடனே அந்த பொண்ணோட கால் டீட்டெயில்ஸை பார்க்குறாங்க. அந்த பொண்ணு வந்து விஜய்னு ஒரு ரவுடி பையன், புளியந்தோப்புல உள்ளவன், அவனுக்கும் அவளுக்கும் தொடர்பு. உடனே காவல்துறை வந்து என்ன நினைக்கிறாங்க, ஆக இந்த பெண் தான் இவன் நகையெல்லாம் வந்து எடுத்துட்டு வந்துக்கிறான்னு சொல்லி இவனை நகையை எடுத்துட்டு வர சொல்லிட்டு இவன் எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல பேசிட்டு இருக்கையில இவளே அவனை அனுப்பிச்சு விட்டு அவன் அவனை போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சி கொண்டு வந்து விசாரிக்கிறாங்க. அவன் இல்லவே இல்லைங்கிறான். அவன் பாத்ரூம்ல வலிக்கும் போதுறான், கை ஒடியுது கால் ஒடியுது.
அப்போத்துலேருந்தே இந்த இது இருக்கு.
ஆமா, அதுக்கப்புறம் அவனுக்கு ஃப்ரெண்டான ரவுடிங்களை எல்லாத்தையும் கால் டீட்டெயில்ஸ் எடுக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தரையா கொண்டு வர்றாங்க, விசாரிக்கிறாங்க, வழுக்கி விழுகிறாங்க, கால் ஒடியுது கை ஒடியுது, இதுதான் நடக்கிறத தவிர கேஸ் டிடெக்ஷன் ஆக முடியுது. இந்த கேஸ் என்னாச்சுங்கிறது டிடெக்ஷன் ஆகல. அப்புறம் எந்த இடத்துல நடந்திருக்கும் அதுக்கப்புறம் அந்த இதுலேயே பார்க்குறாங்க. அந்த அஞ்சே முக்கால்ல இருந்து இந்த ஆறு அஞ்சு ஆறு பத்துக்குள்ள ஒரு பத்து கால் அவன் பேசி அவன் பேசியிருக்கான். அந்த பத்து கால் வந்து ஒரு இடத்துல இருந்து பேசினான்னா ஒரே டவர் வழியா தான் போகும். ஆனா இந்த பத்து காலில் ஆறு கால் ஒரு டவர்லையும் நாலு கால் இன்னொரு டவர்லையும் போகுது. அப்போ இவங்க போய் உடனே அந்த கம்பெனியில் கேட்குறாங்க, ஏர்டெல் கம்பெனியில் கேட்குறப்போ அவங்க சொல்றாங்க, அப்போ வந்து டவர்லாம் கம்மி, இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் எந்த இடத்துல இருந்து பேசுனாங்க அப்படின்னு. அப்போ அது மாதிரி முடியாது. அப்போ என்ன சொல்றாங்க, ஒரு டவர் இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் ஒரு டவர் இருக்குது, இதில் ஆயிரம் கால் அட் டயத்தில் போகுது, இதில் ஆயிரம் கால் அட் டயத்தில் போனால் இதில் ஆயிரம் கால் ஃபுல் ஆயிடுச்சுன்னா இந்த கால் வந்த உடனே இது ஃபுல் ஆயிடுச்சுன்னா அடுத்த டவர்ல போயிடும், அடுத்த டவர்ல காலி இருந்துன்னு வைங்க அது வழியா போயிடும். இல்லை ரெண்டுமே ஃபுல்லா இருந்ததுன்னா ஆல் லைன்ஸ் are busy அப்படின்னு சொல்லிட்டு அதுல வரும். அப்போ அதை மாதிரி ஏதோ ஒரு இடத்துல இருந்து ரெண்டு டவர் கவர் ஆகிற இடத்துல இருந்து பேசியிருக்காங்க. சரி அந்த இடத்த எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்னு இருக்காங்க. அது தெரியாது, நீங்களா தான் ஒரு இடமா போய் பேசணும், கண்டுபிடிக்கணும். போய் அங்கிருந்து இன்னொருத்தருக்கு பேசணும், இன்னொரு இடத்துக்கு போய் அங்கிருந்து பேசணும், இன்னொரு இடத்துக்கு போய் அங்கிருந்து பேசணும் அப்படின்னு சொன்னோம்னா சௌகார்பேட்டையில் இரநூறு இடத்துல போய் பேசுறாங்க.
இந்த கேஸை எவ்வளவு நாளா விசாரிச்சாங்க?
நாற்பத்தெட்டாவது நாள் தான் டிடெக்ஷன் ஆகுது. இப்போ இந்த இதில் தான், இப்போ நான் சொல்கிறதுல தான் கடைசியில் டிடெக்ஷன் ஆகுது. இரநூறு இடத்துல வந்து பேசுகிறாங்க, மாறி மாறி பேசி கடைசியில் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் ஒரு இடத்துக்கு வரையில ரெண்டு இடத்துக்கு கால் போகுது, ரெண்டு டவர்லையும் கால் போகுது. உடனே சந்தேகப்பட்டு அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டு உயரதிகாரிகள்லாம் வரவழைச்சு அந்த இடத்த சொல்கிறாங்க. அந்த இடத்த பார்த்தாச்சுன்னா திருப்பதி ஸ்ட்ரீட், திருப்பள்ளி ஸ்ட்ரீட்னு இருக்கு. அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேஜி கார்டனா கேபிஜி கார்டன் ஒரு கார்டன், அந்த அது ரெண்டாவது தெரு அந்த இடம். சரி அப்போ எங்களுக்கு காவல்துறைக்கு ஒரு லேசாக ஒரு ஒளி கிடைக்குது. அந்த ஒளி கிடைச்ச உடனே சரி இதில் எந்த இடம் அப்படிங்கிறத கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணால் அது யார் வீடுன்னு தெரியும். அப்போ அது யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்தா அதில் முந்நூறு வீடு இருக்குது. முந்நூறு வீட்டில் எந்த வீட்டை கண்டுபிடிச்சா ஒவ்வொரு வீட்லையும் ரெண்டு போர்ஷன் மூணு போர்ஷன் இருக்குது. இதெல்லாம் சின்ன சந்து, இது அந்த ஏரியாலாம் அப்படி தான் இருக்கும். உடனே என்ன பண்ணுறாங்க, அப்போ தான் ஒரு ஐடியா வருது. இந்த டெக்கான் கிரானிக்கல் பேப்பர் இருந்தது இல்லையா, இந்த மூணு இடத்துலையும் இருந்தது இல்லை, அது என்னைக்குன்னா நடந்த அன்னைக்கு இவ்வளோ பேப்பரு, அதுக்கு முதல் நாள் பேப்பர், அதுக்கு முந்தின நாள் பேப்பர், ஆக ஒரே பேப்பர் தொடர்ச்சியாக வாங்குறான். அப்போ அந்த ஏரியாவுக்கு ஒருத்தன் தான் சப்ளை பண்ணுவான். அவன் யாருன்னு பிடிக்கிறாங்க. பிடிச்சி அவனை இது பண்ணா அவன் சொல்றான், சார் நானூறு பேர் வாங்குறாங்க அந்த தெருவில் அப்படிங்கிறான். சரி, அந்த நானூறு பேர்ல இது இங்கிலீஷ் பேப்பர், இங்கிலீஷ் பேப்பர் எத்தனை பேர் வாங்குறாங்கன்னா ஆறு பேர் தான் சார் வாங்குறாங்கன்னா. ரைட்டுப்பா, அந்த ஆறு பேர் வீடு எங்கே காட்டு சார், இந்த இதில் இந்த போர்ஷன், அதில் அந்த போர்ஷன், இதில் இந்த போர்ஷன் அப்படின்னு அவன் ஆறு காட்டு அப்படின்னு அவன் அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த ஆறு வீட்டில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. இது நடந்தது கோல்டு சம்மந்தமான தெஃப்ட். அதில் கோல்டு லைனில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. மூணு பேர் இருக்காங்க. அந்த மூணு பேர் எங்கெங்கே வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தர் இடத்துலையும் போய் விசாரிக்கிறாங்க, தற்செயலாக விசாரிக்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த நகைக்கடையில் வேலை செய்யக்கூடிய நேமிச்சந்த் அப்படிங்கிறவன் ஒரு நகைக்கடையில் வேலை செய்கிறான், ராஜஸ்தானை சேர்ந்த. அவனுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி முப்பத்தெட்டு வயசு இருக்கும். அவனையும் போய் விசாரிக்கிறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், ஆமாம் நான் அந்த வீட்டில் தான் இருக்கேன், மேலே மாடியில் இருக்கிறேன் அப்படிங்கிறான். சரி, அப்புறம் உன் ஃபோன் நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. ஃபோன் நம்பர் கொடுக்குறான். அப்புறம் உனக்கு சொந்த ஊர் என்ன, அட்ரஸ் கேட்குறான் சொல்கிறாங்க. சரி, நீ உன் கூட யார் இருக்குன்னா என் ஒய்ஃபு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்க எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க, உன் ஒய்ஃபோட ஃபோன் நம்பர் என்ன? அப்போ அவன் சொல்கிறான், என் ஒய்ஃப் ஊருக்கு போயிருக்காங்கன்னா ஊரில் யார் இருக்கா, என் ஒய்ஃபோட அம்மா இருக்காங்க, அவங்க ஃபோன் நம்பர் என்ன, இது எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு ஆனால் அவனை வந்து விசாரிச்சுட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இவன்கிட்ட கேட்குறாங்க, இந்த என்ன இந்த ஃபோன்லாம் என்னென்ன எல்லாமே ஏர்டெல் ஃபோனு. இதில் வந்து அப்போ ஒன்று இருந்தது, ஒரு ஃபோனில் வந்து ரெண்டு பேருக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரீன்னு இருக்கும். அந்த மாதிரி ஆப்ஷன் உள்ள காலம். அப்போ அவன் சொல்கிறான், இந்த மாதிரி என் ஒய்ஃபுக்கு நம்பர்லேருந்து மாமியார் நம்பருக்கும் இது மாதிரி ஃப்ரீ, ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ, எவ்வளோ நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ அப்படியே அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு நம்பரையும் கேட்டு வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அந்த ரெண்டு நம்பரையும் இதில் போட்டு பார்க்குறாங்க, கால் டீட்டெயில்ஸ். அந்த டேட்டில் இவன் மாமியார் நம்பர்லேருந்து இவன் ஒய்ஃபுக்கு ஒரு கால் வருது. ஒய்ஃப் எங்கே இருக்காங்கன்னா மாமியார் கூட தான் இருக்காங்க, அங்கேயே தான் இருக்காங்க. ஆனால் கால் வந்து இவனை கேட்குறாங்க, உன் ஃபோனை எங்கே வச்சிருக்கேன்னா நான் காலைல ஒம்பது மணிக்கு கடைக்கு வருவேன், ஆஃப் பண்ணிடுவேன், ராத்திரி ஒம்பது மணிக்கு இருந்து போயில ஆன் பண்ணுவேன் அப்படிங்கிறான். அதே மாதிரி அந்த டேட்டில் அதே மாதிரி ஆஃப் பண்ணியிருக்கு, அதே ராத்திரி ஒம்பது மணிக்கு ஆயிருக்கு. ஆனால் இந்த ஃபோன் அவன் மாமியார்கிட்ட இருந்து அவன் ஒய்ஃபுக்கு வந்தது இல்லையா ஒரு கால், அது டவர் லொக்கேஷன் எங்கே காட்டுதுன்னா அந்த வீடு காட்டுது. என்ன டைம் காட்டுதுன்னா அஞ்சு ஐம்பத்தொம்போது காட்டுது. அப்போ அஞ்சு ஐம்பத்தொம்போதுக்கு இந்த ஃபோன் யார்கிட்ட இருக்குன்னா என்கிட்ட தான் இருக்குங்கிறான். அப்போ அஞ்சு ஐம்பத்தொம்போதுக்கு இவங்க இருந்திருக்கான். அந்த ஃபோன் அட்டன் பண்ணி நான் அப்புறம் பேசுறேன், பிஸியாக இருக்கேன்னு சொல்கிறான். அப்போ இவனை கேட்டு எப்படி வந்ததுன்னு கேட்டால் எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு வைக்கிறான். ஆஹா இவன் தான் சொல்லி இவனுக்கு நெருக்கடி கொடுத்து இவனை எப்படி விசாரிக்கணுமோ அந்த முறையில் விசாரிக்கிறாங்க. அப்போ அவன் ஒத்துக்கிறான். என்ன நடந்ததுன்னா இவங்க கடைக்கும் அவன் சப்ளை பண்றான். அதனால இவனை கூப்பிட்டு எனக்கு வேண்டப்பட்ட ஒரு ரெண்டு கிலோ செயின் வேணும்னு சொல்லியிருக்காரு, நீ வந்து ஆர்டர் கொடுத்து எடுத்துட்டு வா, கேஷ் கொடுத்துட்டு வாங்கிக்குவாங்க அப்படின்னு. அதுல ஏதாவது கமிஷன் வந்தா உனக்கும் எனக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஈக்குவலா பிரிச்சுக்கிறாங்களா. அப்போ இவன் நினைக்கிறான் சம்பளம் போக நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னு சொல்லி அஞ்சு கிலோக்கு ஆர்டர் போடுறான். அஞ்சு கிலோ வந்துருது. மூணு கிலோ ஒரிஜினல் சப்ளை பண்ணார், ரெண்டு கிலோ எடுத்துட்டு இவனுக்கு ஃபோன் பண்றேன். அப்போ அங்கே கடைக்கிட்ட வரான். வந்தவொடனே அவன் சொல்கிறான் வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து அவன் வீட்டுக்கு கூட்டு போகிறான். அவனை அவன் வீட்டுக்கு கூட்டு போய் அவனை உட்கார வச்சுட்டு என்ன சொல்கிறான், பார்ட்டி வருவாங்க காசு எடுத்து நீ உட்காந்துன்னு சொல்கிறான். இவன் ஃபோன் பண்ணிட்டு இருக்கான் ஒவ்வொருத்தருக்கா. அப்போ என்ன பண்ணுறான், ஸ்கூட்டரோட இது இருக்கு பாருங்க, அது என்ன ஜாக்கி, அதை எடுத்து பின்னால் வந்து ஓங்கி அடிக்கிறான். ஒரே அடி அடிட்டோம் ஆணு கத்திரி விழுறான். அதான் அந்த பொண்ணுக்கு சொன்னால ஒவ்வொன்று கத்துனான்னு அது. அதுக்கப்புறம் நான் ஜாக்கியை வச்சு மண்டையில் அடிச்சு அவனை சாகடிச்சிடறான். இல்லை, இதுக்கு முன்னாடி தான் இவன் ஒய்ஃப் கிட்ட இருந்து ஃபோன் வருது. நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன் அப்புறம் பேசுறேன்னு சொல்லி கட் பண்றானே, அது அங்கதான் அந்த இது காலும் இவன் பேசுற கட்டவரும் ஒரே இடத்துல இருக்கு.
அப்போ அதில் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகுது. உடனே அவனை விசாரிக்கக்கூடிய விசாரிச்சுன்னா, ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படிங்கிறான். எங்கடா அந்த நகையெல்லாம் அப்படின்னு கேட்டால், நகையெல்லாம் வந்து பக்கத்து வீட்டில் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறான். அது பக்கத்து வீட்டில் போய் கேட்டாச்சுன்னா, இவங்களோட ஓனர், இவனோட ஓனர் வீட்டில் ஐடி ரைடு வந்திருக்கு, அதனால அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொஞ்சம் வச்சிருங்க பத்திரமா, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் கொடுத்துட்றான். அது கூட இந்த நகைகளை வச்சு கொடுத்துட்றான். அவங்க அதை வாங்கி அவங்க வீட்டில் ஒரு குப்பை மாதிரி அதில் போட்டு வச்சிருக்காங்க. சரி, ஏதோ டாக்குமெண்ட் தான் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு இவன் போய் காட்டினோடனே அவங்க எடுத்து கொடுக்குறாங்க. உள்ளே பார்த்தா அந்த ரெண்டு கிலோ ப நூற்றம்பது கிராம் நகை இருக்குது. இதில் என்ன பியூட்டினா இன்னொரு நகையும் இருக்குது. எந்த நகைன்னா நானே அவன் போட்டிருந்த செயின், அதையும் அதோட சேர்த்து கொடுத்துருக்கான். உடனே அவனை கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி கேஸ் போட்டு அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க.
ஏன்னா இந்த கொலையில கூட பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு வயசு பையன் கூட இந்த கொலையில சம்மந்தப்பட்டிருக்காங்க சார். இவங்களை வந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் தான் வந்து இவங்களை இந்த அளவுக்கு கொலை பண்ற அளவுக்கு தூண்டுதா சார்?
போதைப் பொருள் கலாச்சாரம் ஒன்று, சமூக வலைத்தளங்கள் இப்போ வந்தது பார்த்தீங்களா, அதில் எல்லா விதமான விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதனால அந்த குழந்தைகள்லாம் அதை பார்த்து கெட்டு போகிறாங்க, சீரழிஞ்சு போகிறாங்க. ரெண்டாவது, தலை இல்லாமல் கேஸில் தண்டனை கொடுக்கலாமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு, ஒரு வழக்கில் சாட்சியங்கள் கரெக்டாக பார்த்த சாட்சியங்கள் கரெக்டாக இருந்தால் போதும், அந்த தலை கிடைக்காட்டியும் பரவாயில்லை, ஆனால் தேவையான சாட்சியங்கள் இருக்கணும், அப்படி இருந்தாலும் கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் உள்ள சாட்சிகள், அது கரெக்டாக இருந்தாலும் கொடுக்கலாம். டிஎன்ஏ டெஸ்ட் இந்த மாதிரி உள்ள சயின்டிஃபிக் எவிடன்சஸ் அது கரெக்டாக இருந்தாலும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே போட்டு சில ரூலிங்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தலை கிடைக்காட்டி கூட அந்த கேஸில் தண்டனை கொடுத்தது நியாயம்தான்.
ரொம்ப நன்றி சார்.